மக்கள் மூன்று ஆசனங்கள் தனக்கு கூடியதாக இருந்தது நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனத்திலே இருந்து இன்று மூன்று ஆசனங்களுக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறோம் அது மட்டுமல்ல இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும்தான் என்பிபி தோல்வியடைய

ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலுமே ஆசனம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான் அந்த வகையிலே தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய குரலாக தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாக இந்த நாட்டிலே இயங்கி கொண்டிருக்கும் என்றதை சொல்ல விரும்புகிறேன் அதோடு மிக முக்கியமாக தமிழரசு கட்சி முன்வைக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களுக்கு நடந்த பாரிய இனாலிப்பு போன்ற விடயங்களுக்கு நீதி வேணும் என்றது எங்களுடைய நில அபரிப்பு தமிழ் மக்களுடைய காலியவரிப்பு நிறுத்தப்பட வேண்டும் தமிழ் மக்களுடைய பிரதேசங்களில் அபிவிருத்தி நடக்க வேண்டும் இந்த நாலு விடயங்களுக்கு மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களோடு மக்களாக நின்று அடுத்த ஐந்து வருடங்களை உழைக்கும் என்ற செய்தியை இன்று மட்டக்களப்பில இருந்து தமிழ் மக்களை சொல்லுகின்றேன் நன்றி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் நமது கட்சியானது மட்டக்களப்பில் அமோக வெற்றியை பெற்றிருக்கின்றது மூன்று ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது பிற மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி முன்னின்று முன்னோக்கி சென்றாலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவர்களால் தமிழரசு கட்சியை வெல்ல முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது முக்கியமான ஒரு விடயமாக பதிவு செய்யப்படுகின்றது அது மட்டுமல்லாமல் தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்தோடு உரிமையோடு கூடிய அபிவிருத்தி என்கின்ற விடயத்தில் நாங்கள் பயணிக்கின்றோம் காணாமல் உறவுகளின் அவலம் தமிழர்களின் ஒற்றுமை தமிழ் தேசியத்தின் ஒற்றுமை தமிழர் ஒற்றுமையாக அது என்றும் பலமாக இருக்கும் என்ற செய்தியை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் இந்த இடத்தில் நாங்கள் மூவர் வெற்றி பெற்றிருந்தாலும் எமது வெற்றிக்காக எட்டு வேட்பாளர்களும் உதவி செய்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மறக்க முடியாது அவர்கள் என்றும் எமது வெற்றிக்காக உழைத்தவர்கள் எமது வெற்றியின் ஒவ்வொரு ஒவ்வொரு நடைப்பயணத்திலும் துணையாக இருந்தவர்கள் என்பதை நான் இந்த இடத்தில் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்கின்றேன் எனவே நாங்கள் நிச்சயமாக அனைவரும் ஒற்றுமையாக ஐக்கியமாக பயணிப்பதற்கு இந்த தமிழ் தேசியத்தின் வெற்றியை தமிழரசு கட்சியின் வெற்றியை நாங்கள் ஒரு முழு உதாரணமாக கொள்ள வேண்டும் அது மட்டுமல்லாமல் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டவர்கள் தமிழர்களின் மனித உரிமைகளை மற்றும் மற்றும் இவரது தலைவர்கள் புத்திஜீவிகள் போன்றவர்களை அளித்தவர்களுக்கு உண்மையில் நீதி மூலமாக தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் மிகவும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன் எனவே தமிழர்களில் தாய் கட்சியான தமிழரசு கட்சியின் பின்னால் நாங்கள் அனைவரும் அக்கியப்பட்டு இனி எதிர்காலத்தில் பயணிக்க வேண்டும் என்பதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் தமிழர்களுக்கு வேண்டியது ஒற்றுமை தமிழ்த் தேசியம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் மாவட்டத்தின் மக்கள் அடிப்புக்காரனாக தேர்தலில் வேட்பாளரு கடந்த உறுதியான நிலைப்பாடு அதோடு மக்களின் உரிமை உறுதியான நிலைப்பாடு மாவட்டத்திலேயே படிப்பாடாக இருக்கின்றன தமிழ் மக்களுக்கு உதாரணமாக எமது தமிழ் மாவட்ட மக்கள் செயற்பட்டிருக்கின்றனர் தொடர்ந்து எமது பயணம் உதாரணம் அமையும் எமது தேர்தலில் தான் புறியல் போன்றும் தேசிய பயணத்திலே பயணிப்பதோடு எமது வளங்களும் நிலங்களும் சுரண்டப்படுவதை எதிர்த்து எமது போராட்டம் தொடரும் அதனோடு இணைந்ததாக எங்களுடைய போரினாலே பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களுக்கு ஏற்பட்ட மனசுமங்களை மாற்றுவதற்காக அவர்களோடு தொடர்ந்து நாம் பயணிப்போம் மத்திய மத கட்சியின் வேட்பாளர்கள் மூன்று பேர் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள் தொடர்ந்து நாங்கள் முழுமையாக செயல்படுவதோடு பாராளுமன்றத்தில் எமது ஏற்பாடுகள் இலங்கையிலே பட்டக்காப்பு மாவட்டத்திலே எமது ஒரு முன்னதாக மாற்ற செயற்பாடுகளை எதிர்பார்த்த பன்னீர்செல்வம் என்ற முன்னேற்பாட்டை உடச்சியை தெரிவித்துக் கொண்டோம் அரசு கட்சியை பார்க்கொண்டு அதற்கு ஆதரவளித்து ஆதரவாளர்கள் தொண்டர்கள் மக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துள்ளார்